Actor Ajith Vidaamuyarchi good bad ugly car race அப்படின்னு பிஸியாவே தன்னோட ஷெட்யூலை இப்போ நடிச்சு முடிச்சு கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். விடாமுயற்சியினுடைய டப்பிங் வர எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ரிலீஸ்ல சிக்கலாகுமா அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வேக வேகமா இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ அஜித்தோட டப்பிங்கும் முடிஞ்சிருச்சு. ஆனா விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் இருக்கிறதா cinema வட்டாரங்கள்ல இருந்து தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த படத்தினுடைய ஒரிஜினல் கதையான பிரேக் டவுன் ரீமேக் உரிமையே பஞ்சாயத்தே இன்னும் முடியல அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த ஹாலிவுட் பட நிறுவனம் 100 கோடி கேட்ட நிலையில இப்போ பேச்சுவார்த்தை நடத்ததுக்கு அப்புறமா 30 கோடிக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். அந்த பணத்தை லைக்கா நிறுவனம் கொடுத்தாதான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங்க ஃபர்ஸ்டே அஜித் வந்துட்டு அவரோட ஷெட்யூல இருக்க எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு. அவரோட டப்பிங் ஒர்க் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சிருச்சு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் ஒரு சமீபத்துல கூட வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது, நமக்கு ட்ரீட் தான் அப்படின்னு அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த ஒரு சமயத்துல இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அவங்களுக்கு கொஞ்சம் அப்செட் கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.